என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிவிப்பு வந்து நமக்கு வந்து அவங்க குடும்ப வக்கீல் மூலமாக கிடைச்சிருக்குது. அந்த அறிவிப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கிட்டத்தட்ட 18/1/2025 நம்ம ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அது ஒரு 4 பேருடைய லிஸ்ட்டை நம்ம அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தோம். அந்த 4 பேருடைய லிஸ்ட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஸ்பெஷல் பண்ணலாம், இன்னும் ப்ளஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த 4 லிஸ்ட்டில் இருக்கிறவங்க யார், என்ன ப்ளஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆச்சரியமோ ஒரு ஆர்வமோ இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 18/1/2025 வந்து வெற்றியின் பாதையில் T2 channel வந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இப்போ வந்து நம்ம சக்தி ஆனந்தன்ட்டு அந்த செய்தியை நம்ம வாங்கியிருக்கோம். குடும்ப வக்கீல் மூலமாக அந்த செய்தியை வாங்கியிருக்கோம். வெற்றியின் பாதையில் தமிழக மக்கள் வந்து T2 சேனலை எழுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நம்பிக்கையில் எம்டி சக்தி ஆனந்தனுடைய ஆதரவான அந்த குடும்ப வக்கீல் நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த குடும்ப வக்கீலோட பேர் என்ன, யாருன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன், 3 பேர் இருக்கிறாங்க அவங்க வக்கீலில். நிரந்தரமான வக்கீல் ஒருத்தரும், 2 பேர் வந்து டெம்பரவரியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறாங்க, மதுரையிலேயே இருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க சொல்கிறேன். 18/1/2025 நம்ம கொடுத்த அந்த லிஸ்ட்டில் நம்பர் 1 பாரதி, 2 லீலா முனியப்பன், 3 பார்த்தீங்கன்னா சுபலட்சுமி, 4 பார்த்தீங்கன்னா சுல்தானா அப்படிங்கக்கூடியவங்க ஆந்திர பிரதேசத்தில். இவங்களுடைய கஷ்டத்தை வந்து நம்ம வந்து ஒரு கோரிக்கையை நம்ம வந்து 18/1 நம்ம வந்து கோரிக்கை வச்சிருந்தோம். அதை படிச்சுட்டு அதை பார்த்துட்டு அவங்க நேராக சொல்லாமல் குடும்ப வக்கீல் மூலமாக நமக்கு செய்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து விரைவில் அந்த பே அவுட் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நலம் விசாரிச்சிருக்கிறாரு. அவங்க நல்லா இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கஷ்டப்படுறாங்க, நகையை வந்து அடவு வச்சு வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க, அவங்க மகனுடைய உடல்நலம் சரியில்லாமல் கஷ்டப்படுறாங்க. இப்படிலாம் நம்ம வந்து கோரிக்கை வச்சிருந்தோம். அவங்களுக்கான பதில் வந்து நல்ல பதிலை கொடுத்துருக்கிறாரு. விரைவில் அவங்களுக்கு சரி செய்யப்படும், அவங்களுக்கு நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4 பேர் பாரதி, லீலா முனியப்பன், சுபலட்சுமி, சுல்தானா, இவங்க 4 பேருமே தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. நான் இப்போதைக்கு நான் உங்களுக்கு நம்பர் நான் அப்புறம் பிறகு நான் நம்பர் தரேன், இல்லை அடுத்து மெயில் ஐடி தரேன். ஸோ இப்போ இதே போல் இவங்களை இந்த 4 பேரை பின்பற்றி 1300 பேருடைய லிஸ்ட்டு வந்து இப்போ வந்து குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவருடைய செக்ரட்டரி அவங்க தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் டைரக்டர் பொசிஷனில் இருக்கக்கூடிய அந்த 71 பொறுப்பாளர்களும் இப்போ கலந்து பேசி இந்த 1300 பேருக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்னாக்கா மிகப்பெரிய அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 1300 பேர் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய வாக்குவாதம். அவங்க சொல்லியிருக்காங்க 1300 பேருக்கு வந்து லிஸ்ட் எடுக்க சொல்லி 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் அவங்களுக்கு பே அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பான ஒரு ஆச்சரியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னாக்கா, அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு கிட்டத்தட்ட மைவி3யோட ஆட்ஸ் பார்த்து பொறுமையாளிகளாக இருக்கக்கூடிய அந்த 12,60,000 பேருக்கும் உடனடியாக பணத்தை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையோட மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு தெரிவிச்சிருக்கிறேன். 69 குடும்ப உறுப்பினர்களில் இன்னும் எவ்வளோதெல்லாம் போகுதோ, எவ்வளோ பேருக்கு போகுதோ, 300 ரூபாயாக இருந்தாலும் சரி, 200 ரூபாயாக இருந்தாலும் சரி, 20,000 ரூபாயா இருந்தாலும் சரி, 2 லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி, அன்போடு கேட்டுக்கிறேன், பணிவோடு கேட்டுக்கிறேன், தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். my v3 MD Sakthi Anandan அவர்களுக்கு சமூகத்துக்கு உடனடியாக தமிழக மக்களுக்கு, குறிப்பாக பாதிக்கப்பட்ட கஷ்டப்படுற நடுத்தர மக்களுக்கு உடனடியாக அந்த பணத்தை வாங்கணும். நடுத்தர மக்கள் இல்லை, தமிழக மக்களில் யாரெல்லாம் உங்களை மதித்து அந்த கம்பெனியை வளர்த்து வரணும்னு சொல்லிட்டு ஆட்ஸ் பார்க்குறாங்களோ, அதுக்கான பொருட்களை வாங்கி கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் மெம்பர் சேர்த்து விட்டாங்களோ, யாரெல்லாம் குரோம் மெம்பராக மாறி இருக்காங்களோ, எல்லாருமே பணம் கட்டியிருக்காங்க. அன்பு கூர்ந்து தயவு செய்து எம்டி சக்தியானந்தன் அவர்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், நீங்கள் கொடுக்குற இந்த வெகுமதி தான் கடைசியில் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும், உங்கள் சந்ததியை வளர்க்கும். அது மட்டும் இல்லாமல் my v3 MD Sakthi Anandan அவர்கள் செஞ்ச தவறுகளுக்கு அதாவது பரிபாலனம், அதாவது செஞ்ச தவறை வந்து மறைக்கும். இந்த கட்டத்தில் வந்து தமிழக மக்களே ஒன்று திரண்டு தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைப்பாங்க, நீதியரசருக்கு ஒரு கோரிக்கை வைப்பாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி தமிழ்நாடு அரசுக்கும் எம்டி சக்தி ஆனந்தன் சமூகத்துக்கும் தமிழக மக்கள் 12,60,000 பேருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து நான் வந்து கோரிக்கை மனுவாக நான் வச்சிருக்கேன். அவங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன், அவங்களுக்காக நான் வேண்டுதல் வச்சிருக்கிறேன். வீண் போகாதுங்க கூட நம்பிக்கையில் எம்டி சக்தி ஆனந்தன் சமூகத்துக்கு, அந்த குடும்பத்துக்கு அன்பு கூர்ந்து அந்த வேண்டுகோளை வச்சிருக்கிறேன். இதனுடைய அடிப்படையில் இந்த 4 பேருக்கும் 8ஆம் தேதி பிப்ரவரி மாதத்துக்குள்ள பே விட்டு கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. நான் கோரிக்கை வைக்கிறது 12,60,000 பேருக்குமே வந்து கோரிக்கை வச்சிருக்கேன். அந்த செய்தி ஏதாவது வந்து நான் உடனுடனே நான் செய்தி தெரியப்படுத்துறேன். நம்ம டிடி சேனல், அதாவது யூடியூப் வரலாற்றில் நம்ம வந்து டைரக்டாக அந்த குடும்பத்தோட பழகி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை கேட்டு நான் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் ஐஎஃப்எஸ், ஆருத்ரா, எல்ஃபின், எல்காம், ராஹத் பஸ் சர்வீஸ், இவங்க குடும்பத்திலலாம் போய் நம்ம பேசி நம்ம வந்து அப்பப்போ சுட சுட செய்தியை போட்டிருக்கோம். அடுத்த தொடரில் நான் இன்னும் விரிவாக உங்களுடைய கஷ்டங்களை, உங்களுடைய பிரச்சனைகளை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு. அந்த கம்பெனி எப்படி திவாலாச்சுன்னு நம்ம பார்த்தோம், எம்டி அரெஸ்ட் பார்த்தோம், எம்டி ரிலீஸ் பார்த்தோம். இப்போ நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கு பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரே ஒற்றை கோரிக்கையை மட்டும்தான் எம்டி சக்தியானந்தன் சமூகத்துக்கு வச்சிருக்கோம். ஏன்னா உங்கள் பணம் அவங்ககிட்ட இருக்குது, நீங்கள் படுற கஷ்டத்தை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்காக வாதாட டிடி சேனல் மூலமாக நான் வந்து போராடுவேன் அப்படிங்கக்கூடிய உத்தரவாதத்தை கொடுத்து இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கி சொந்தங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நன்றி.